வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ இந்த விரித்து போட்டிருக்கிற இந்த ப்ளவுஸ் பிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவை ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கிளாத்தில் பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து தனியாக வெட்டாமல் நார்மலாக நம்ம நான்கு மடிப்பை போட்டு வெட்ட போகிறோம். சரி, இப்போ நான்கு மடிப்பு ப்ளவுஸ் கட்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிற கிளாத்தில் எந்த பக்கம் திருப்பி போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா லென்த்தை வந்து நம்ம மெஷர் பண்ணி பார்த்து தான் நம்ம நான்கு மடிப்பாக போடணும். அப்படி மெஷர் பண்ணி பார்த்து எப்படி நான்கு மடிப்பாக போட்டு வெட்டுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த கிளாத்தை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து ஸ்லீவை வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ பேக்கு நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஹைட்டையும் வந்து நம்ம அளவு எடுக்கணும். இதை ரெண்டு அளவையும் வச்சு கால்குலேட் பண்ணி ஸ்லீவ் வந்து நம்ம எந்த பக்கம் வெட்டலாம், பேக் ஆர் ஃப்ரண்ட்டுக்கு வந்து எந்த கிடைக்கும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவை வந்து கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக எடுக்கலை. ஏன்னா ஒரு சில கமெண்ட் வந்து நமக்கு வந்திருக்கு. அது எதிர்பார்த்து ரொம்ப எதிர்பார்த்து நான் இந்த வீடியோவை தம்ப்நெயிலை பார்த்துட்டு நான் வந்து இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணிட்டேன், லைக் பண்ணிட்டேன், நான் மறுபடியும் வீடியோவை பார்த்துட்டு டிஸ்க்ள டிஸ்லைக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன், இந்த வீடியோவில் ஸ்லீவ் மட்டும்தான் கட் பண்ணுறோம். சரிங்களா? ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கண்டினியூவாக அடுத்தடுத்த வீடியோக்களில் பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து எப்படி மார்க் பண்ணி வெட்டுறது, அது நான்கு ப்ளவுஸ் கட்டிங். சரிங்களா? இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுலேயும் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கும். சரிங்களா? பாருங்கள். ஓகே ஓகே இப்போ வந்து மெஷர் பண்ணிக்கலாம். பேக் ஹைட்டை வந்து கீழே நம்ம ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டுட்டு மெஷர் பண்ணலாம். மெஷர் பண்ணிவிட்டு ஃபுல் ஹைட்டுக்கு மேலே ஷோல்டருக்கு ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே ஃப்ரண்ட் ஹைட்டை மெஷர் பண்ணி பாருங்கள். மீதி ஸ்லீவுக்கு பீஸ் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டை வந்து மெஷர் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் ஹைட்டை மெஷர் பண்ணி பார்க்கும்போது ஸ்லீவுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸ்லீவ் லென்த் வந்து நமக்கு குறைவாக இருக்கிறதா இருந்தால் இது ஓகே. ரொம்ப ஷார்ட்டாக போடுறவங்களுக்கு இது ஓகே. இல்லை, இப்போ இந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை இன்ச் டு முக்கால் இன்ச் வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்போது பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவுக்கு வந்து பத்தாது. அதே வந்து லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் கீழே ஒன்றரை இன்ச் விடுறதுக்கு பதில் அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு, இது ஸ்லீவுக்கும் வந்து அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு நீங்கள் வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து நமக்கு பீஸ் கிடச்சிரும். ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் ஆர் ஃப்ரண்ட்டை வந்து நான்கு மடிப்பை போட்டு நீங்கள் வெட்டிக்க முடியும். சரிங்களா? அதே வந்து கீழே ஒன்றரை இன்ச் மேலே வந்து ஆஃப் இன்ச் விடுறதா இருந்தாலும் பத்தாது. கீழே ஒன்றரை இன்ச் ஸ்லீவுக்கு ஒன்றரை இன்ச் விடுறதா இருந்தாலும் பத்தாது. ஓகேங்களா? இப்போது பாடி மெஷர்மெண்ட்டை வந்து கணக்கு போடலாம். பதினெட்டு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு வந்து நம்ம ரெண்டாக மடிக்கும் போது ஒன்றரை இன்ச் விடுவோம். டோட்டலாக வந்து மூணு இன்ச்சு. சரிங்களா? அப்படி மூணு இன்ச்சுன்ற போது பதினெட்டு ப்ளஸ் மூணு இருபத்தோரு இன்ச்சு.
இருபத்தோரு இன்ச் கீழேருந்து வருதான்னு சொல்லிட்டு பார்த்து மெஷர் பண்ணிக்கோங்க. வருது. அதுக்கு மேலே இவ்வளோ லென்த்து வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. அதில் வந்து நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? நம்ம ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அதை அப்படியே திருப்பி குறுக்கு பீஸில் போட்டுட்டு நம்ம பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஸ்லீவ் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மெத்தட் வந்து ரொம்பவே புதுசாக இருக்கும். சரிங்களா? பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி நீங்கள் வைக்க முடியும். ஒரு நூல் அளவு கூட வித்தியாசம் வராது. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் வரும், ஸ்லீவினுடைய கிராஸ் இருக்குது பாருங்கள். அந்த கிராஸில் கூட ஒரு கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாமல் வைக்கிற மெத்தட் தான் இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? கீழே வந்து ஆஃப் இன்ச் மட்டும் நான் விட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து லைனிங் ப்ளவுஸு. அதே நார்மல் ப்ளவுஸ்க்கு வைக்கும்போது நீங்கள் ஒன்றரை இன்ச் அளவுக்கு இந்த ஸ்கேல் அளவுக்கு நீங்கள் வச்சிங்கன்னா போதும். ஓகே ஓகே இப்போ ஆஃப் இன்ச் நான் விட்டுருக்கோம் தையல் அடித்து திருப்புறதுக்காக. அதுக்கு மேலே ஸ்லீவினுடைய லென்த்தை மெஷர் பண்ணி மேலே ஸ்லீவ் அட்டாச்சுக்கு ஒரு அரை இன்ச் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லீவினுடைய லூஸை மெஷர் பண்ணிக்கோங்க. ஸ்லீவினுடைய லூஸை மெஷர் பண்ணி கீழ்ப்பக்க லென்த்தையும் வந்து மெஷர் பண்ணிவிட்டு ஸ்லீவ் லூஸுக்கு ஒரு மார்க்கு, கீழ்ப்பக்க லென்த்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஹாம்கோலினுடைய லூஸை மெஷர் பண்ணுங்க. ஹாம்கோலினுடைய லூஸை மெஷர் பண்ணிவிட்டு நான் கீழ் தையலில் வைக்கல, மேல் தையலில் வைக்கிறேன். சரிங்களா? கீழ் தையலில் வைக்கும்போது அளவு மாறும். மேலே நம்ம தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்கில் இருந்து இந்த மாதிரி அளவு வச்சுக்கோங்க. அளவு வச்சுட்டு இதை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஸ்லீவினுடைய லூஸையும் வந்து நம்ம சாரி ஹாம்குல்னுடைய லூஸையும் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம மெஷர் பண்ணியாச்சு. கீழ்ப்பக்க அளவில் நம்ம மெஷர் பண்ணும்போது எந்த அளவுக்கு அளவில் மெஷர் பண்ணும்போது எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பண்ணது வந்து கீழ்ப்பக்க அளவில், சாரி நான் ஃபஸ்ட்டு வந்து மேலேன்னு சொல்லிட்டேன். கீழ்ப்பக்க அளவில் அதாவது ஆஃப் இன்ச் மேலே தையலுக்கு விட்டுருக்கோம் பாருங்கள். அதில் இருந்து கீழே நம்ம ரெடி அளவில் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம். அதில் வந்து ஒரு கால் இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. அதாவது ஒரு ரெண்டு பாயிண்ட் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பாயிண்ட்டுக்கும் குறைவாக, ரெண்டு பாயிண்ட்டுன்னு சொன்னால் வந்து கால் இன்ச் வந்துடுது. ரெண்டு பாயிண்ட்டுக்கும் கொஞ்சம் குறைவாக வந்து டிஃப்ரென்ஸ் வருது. அந்த டிஃப்ரென்ஸ் கூட வராமல் இருக்கும். அதாவது மேலே தையலுக்கு சேர்த்து விட்டுருக்கோம் பாருங்கள், அந்த மார்க்கில் நீங்கள் அளவு வைங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஸ்லீவ்னுடைய லூஸை நம்ம மெஷர் பண்ணிவிட்டு அதில் இருந்து லென்த்தை மெஷர் பண்ணிப்போம். மெஷர் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம ஸ்லீவ்னுடைய லென்த்தை மெஷர் பண்ணி ஸ்லீவ்னுடைய லூஸை மெஷர் பண்ணி அந்த லூஸ்லேருந்து ஸ்லீவ்னுடைய லூஸ்லேருந்து கீழ்ப்பக்க லென்த்தை மெஷர் பண்ணுவோம். ஆம்குள் சைடில் இருக்கிற லென்த்தை மெஷர் பண்ணுவோம். அந்த மெஷர்மெண்ட்டு கொடுத்துட்டு ஆம்குள்னுடைய லூஸை மெஷர் பண்ணும்போது கீழ்ப்பக்க லென்த்தும் ஆம்குள்னுடைய லூஸும் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் நமக்கு பாயிண்ட்டு. சரிங்களா? அந்த அந்த பாயிண்ட்லேருந்து தான் இந்த வளைவை நம்ம போடணும். இப்போ நம்ம அப்ராக்சிமேட்டாக ஒரு வளைவை போட்டிருக்கோம். இது வந்து சரிதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியாகவும் இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்னுடைய லென்த்தையும் சென்டர் பண்ணி லூஸையும் சென்டர் பண்ணி அதில் இருந்து ஒரு கணக்கு போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவை கட் பண்ணோம். இந்த மெத்தட் பார்த்து ஈஸியாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிறத நம்ம அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஸ்லீவ்னுடைய லூஸை கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க, ஸ்லீவ்னுடைய லென்த்தை மெஷர் பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து இதை ஸ்லீவை வந்து பக்காவாக அழுத்தி பிடிச்சிக்கோங்க. சரிங்களா? அழுத்தி பிடிச்சிட்டு இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை தூக்கி போட்டுருங்க. இப்போ ஹாம்கோல் சைட்லேருந்து ஸ்லீவை வந்து இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. அது மேல் பக்கம் இருந்தும் நீங்கள் மடித்து விட்டுக்கலாம், இல்லை ஸ்லீவ் ஸ்லீவினுடைய கீழ்ப்பக்கம் இருந்தும் மடித்து பிடிச்சிக்கலாம். ஆனால் ஸ்லீவ் வந்து நகராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த செட் பண்ண வாக்கில் அப்படியே வந்து இந்த மாதிரி மடித்து பிடிச்சி அந்த ஜாயிண்ட் எந்த இடத்துல வருதுன்னு சொல்லிட்டு பார்த்து அந்த ஜாயிண்ட்டுக்கு நேராக அப்படியே மடித்து பிடிச்ச வாக்கிலே நீங்கள் மார்க் பண்ணிட்டு போங்க. கரெக்டாக நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு போகும்போது அளவு ப்ளவுஸில் ஸ்லீவினுடைய அளவு என்ன இருக்கோ அது அப்படியே வந்து நமக்கு ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இந்த இடத்துல வந்துடும். சரிங்களா? ஹாம்கோல் வரைக்கும் கரெக்டாக அந்த ஸ்லீவை மடித்து பிடிச்சி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இப்படி நம்ம மார்க் பண்ணும்போது ஸ்லீவை நாம் நகர்த்திட்டோம்னா கண்டிப்பாக தப்பாக தான் வரும். சரிங்களா? நீங்கள் சொன்ன மெத்தடை நான் ட்ரை பண்ணேன், எனக்கு தப்பாயிடுச்சின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. இப்போ ஸ்லீவினுடைய இப்போ நாம் எடுத்துகிட்டு காட்டுறோம் பாருங்கள், ஸ்லீவ் கொஞ்சம் கூட நகரலை. சரிங்களா? நாம் மெஷர் பண்ணி வச்ச இடத்துல அப்படியே இருக்குது. அது நகராமல் நாம் இந்த ரவுண்டை வந்து மார்க் பண்ணால் மட்டும்தான் வந்து கரெக்டாக வரும். இப்போ நாம் மேல் பகுதி, அதாவது ப்ளவுஸ்னுடைய ஃப்ரண்ட் பார்ட் வந்து மேலே வர மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு மார்க் பண்ணோம். அதில் நமக்கு மார்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் உள்வாங்கியிருக்கும், ஃப்ரண்ட் சைடு வந்து கொஞ்சம் உள்வாங்கியிருக்கும். இப்போ பேக் பார்ட் மேலே வர மாதிரி திருப்பி போட்டு மார்க் பண்ணோம்னா தப்பாக தான் வரும். இதையும் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட் பார்ட் வந்து நமக்கு மேல் பக்கம் தெரிகிற மாதிரி போட்டு இந்த மாதிரி ஸ்லீவுடைய லூஸை வந்து மெஷர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ஸ்லீவினுடைய லென்த்தையும் வந்து மெஷர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. கீழ்ப்பக்கம் லென்த்து, மேல் பக்கம் லென்த் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக மெஷர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அளவு ப்ளவுஸில் நீங்கள் திருப்பி போட்டுட்டு இப்போ வந்து கரெக்டாக வந்து அந்த வளைவை வந்து நீங்கள் மடித்து பிடிச்சி அதிலேயே வந்து மார்க் பண்ணிட்டு போனீங்கன்னா நமக்கு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அது அப்படியே ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி நமக்கு வந்துடும். சரிங்களா? அந்த ஹாம்குளுடைய ரவுண்டு தான் நமக்கு மெயினாக தேவைப்படுது. அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஏதாச்சும் கரெக்ஷன் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நாம் ஃபஸ்ட்டே சொன்னோம் பாருங்கள், அது ஒரு கணக்கு போட்டு வைக்கிற மெத்தட், அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹாம்கோல் ரவுண்டு நமக்கு தப்பாக வந்ததுன்னா ஹாம்கோல் ரவுண்டில் வந்து இழுத்துட்டு வருது, அதாவது ஃப்ரண்ட் சைடில் மட்டும் இழுத்துட்டு வருதுன்னு சொல்லுவாங்க, இல்லை பேக்கில் வந்து இழுத்து பிடிக்கிற மாதிரி டைட்டாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா சுருக்கம் விழுது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து சொல்லுவாங்க. அப்படி கம்ப்ளைண்ட் இல்லாத ப்ளவுஸ்க்கு இதை பயன்படுத்துங்க. கம்ப்ளைண்ட் வர ப்ளவுஸ்க்கு நம்ம ஏற்கனவே சொல்லி கொடுத்த அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த மெத்தடை நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா நான் இன்னொரு வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவாக நான் கொடுக்குறேன். சரிங்களா?
இப்போ இந்த இந்த ப்ளவுஸ் பிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான்கு மடிப்பாக போட்டு நாம் ப்ளவுஸ் வெட்ட போகிறோம். அதனால தான் அந்த கண்டினியூட்டி மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக முதல்ல ஸ்லீவ் கட்டிங் வீடியோவை வந்து நான் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ நான் வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவை வெட்டுறதை போட்டோன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் தான் வெட்டுறோம், அப்போ ஸ்லீவ் கட்டிங்கை தானே நம்ம ஃபஸ்ட்டு போடணும். அதனால தான் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் கட்டிங் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் நான் ஸ்லீவ் கட்டிங் மட்டும்தான் கொடுக்குறேன். பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூவாக வரும். சரிங்களா? இப்போ எந்தெந்த இடத்துல வந்து நம்ம பாயிண்ட் பண்ணமோ அந்த நேரில் வந்து அறுக்காத்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சிசரில் மார்க் பண்ணிவிட்டு ஒன்றரை இன்ச் அளவுக்கு கீழ் பக்கமும் மேல் பக்கமும் விட்டுட்டு மீதி கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ தையல் போடுறதுக்கு இந்த இடத்துலையும் வந்து ஒரு அரை இன்ச் வந்து விட்டுட்டு தை அந்த சிசரில் வச்சு மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சைடு வந்து நம்ம கிராஸ் எடுக்கணும். அந்த ஒரு சைடு கிராஸை வந்து நீங்கள் இதை பிரித்து போட்டுட்டு ஒன் ஒரு பக்கம் மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இதிலேருந்து அப்படியே வந்து ஒரு ஆஃப் இன்ச் வந்து கிராஸ் போட்டுட்டு அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம போடக்கூடிய நான்கு மடிப்பு ப்ளவுஸ் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான நிறைய விஷயங்களை வந்து சொல்லித்தரப்போகிறேன். அதை நீங்கள் கண்டினியூவாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் அழுத்தினீங்கன்னா மூணு ஆப்ஷன் கேட்கும். அதில் ஆளுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வீடியோ நம்ம சேனலில் வந்து வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். சரிங்களா? மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, அடுத்த ரெண்டு வீடியோவில் அப்படி என்ன இம்பார்ட்டன்ட் நீங்கள் யோசிக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் கொடுத்துட்றேன். இப்போது பேக் ஆர் ஃப்ரண்ட் வந்து ஒன்றா போட்டு வெட்டும்போது பாடி லூஸ் மெஷர்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த நேரில் ஸ்ட்ரைட்டாக லைன் போட்டு அதை ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு பேக் ஆர் ஃப்ரண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மடித்து போட்டு நான்கு மடிப்பாக போட்டு மார்க் பண்ணி வெட்டுற மெத்தட் தான் அது. சரிங்களா? அப்படி வெட்டும்போது எந்த அளவுக்கு நமக்கு மிஸ்டேக் வரும் அப்படிங்கிறத வந்து துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு மெத்தடை தான் நான் சொல்லித்தர போகிறேன். சரிங்களா? மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.